அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ், ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் தமிழில் இருந்தும் கல்வி உளவியல் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து கொஷின் சீரிஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் இன்றைக்கி சைக்காலஜி, எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து மிக முக்கியமான முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் முப்பது வினாக்களில் ஏதாவது ஒரு வினா வந்து நம்ம எக்ஸாமை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக வந்து கிடைக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். லிபரல் கல்வி முறையோடு தொடர்புடைய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்கா நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா லிபரல் கல்வி முறையோடு தொடர்புடைய ஒரு நாடு அமெரிக்கா. அடுத்து கல்வி அறிவினை பெற பெற ஏற்ற பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம். அந்த நம்ம குழந்தை பருவத்தில் வந்து எப்படி எஜுகேஷன் வந்து அப்சர்வ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து ஃபியூச்சரில் அந்த குழந்தைக்கு வந்து எஜுகேஷனல் நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ கல்வி அறிவினை பெற ஏற்ற பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம். அடுத்து தமிழகத்தில் பெண் கல்வி உயராமைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களை மக்களின் ஒத் ஒத்துழைப்பின்மை. இப்போலாம் நிறையா ரிலீஜனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் தான் படிக்கணும், டுவெல்த்து தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சில ரிலீஜனில் வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பெண்ணை வந்து மேரேஜ் பண்ணி கொடுப்பாங்களே தவிர படிக்க விட மாட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மக்களினுடைய ஒத்துழை ஒத்துழைப்பு இன்மை. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பிளேஸில் வந்து வில்லேஜ் சைட்லாம் வந்து பன்னெண்டு முடிச்சுட்டா மேரேஜ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காலேஜ் முடிச்சுட்டா மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணுறாங்க. தமிழகத்தில் பெண் கல்வி உயராமைக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மக்களினுடைய ஒத்துழைப்பின்மை. அடுத்து தேசிய தாவரவியல் ஆய்வு நிறுவனம் உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்னோ. லக்னோவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய தாவரவியல் ஆய்வு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. சயின்டிஃபிக் லேப் வந்து பாட்னிங் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லக்னோ. அடுத்து மாணவர்கள் வகுப்பில் சுறுசுறுப்பாக இருக்க தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி. இப்போலாம் நிறையா ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடி பீரியட் அப்படிங்கிறதே வந்து கிடையாது. ஒரு சில ஸ்கூலில் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ மாணவர்களுடைய உற்சாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடி பீரியட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதையும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ மாணவர்கள் வகுப்பில் சுறுசுறுப்பாக இருக்க தேவை வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சிகள். அடுத்து மோசமான மாணவர்கள் உருவாக காரணமாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர். பெற்றோர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து எஜுகேஷனை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல் அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். என்னைக்கு ஒரு டீச்சரை வந்து மாணவன் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் போட்டாங்களோ அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து ரொம்ப டவுனாக தான் இருக்குது. ஒரு மாணவன் பெற்றோர்கிட்ட அடி வாங்கணும், டீச்சர்கிட்ட அடி வாங்கணும். அப்படி அடி வாங்கி படிச்சிட்டான் அப்படின்னா அந்த மாணவன் வந்து வேறு எங்கேயுமே வந்து அடி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றோர்கிட்டையும் டீச்சர்கிட்டையும் அடி வாங்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அந்த மாணவன் பெற்றோ பப்ளிக் பீப்புள்கிட்ட, அதே மாதிரி போலீஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து அடி வாங்கியே தீருவான். அப்போது மாணவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கிட்ட வந்து அடி வாங்கி படித்தான் அப்படின்னா வேற எங்கேயுமே வந்து அடி வாங்கி படிக்க வேண்டியதில்லை. சட்டம், அதாவது ஒழுங்கு, ஒழுக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவனுக்கு வந்து மிக முக்கியமானது. அடுத்து பிளாட்டோ எழுதிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு. இந்த குடியரசு நூலை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டோ வந்து எழுதியிருப்பார். அடுத்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் உள்ள உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையில தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இருக்குது. அடுத்து திராவிட மொழிகளில் மிகுதியான மக்களால் பேசப்படும் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. திராவிட மொழிகளில் மிகுதியான மக்களால் பேசப்படும் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. அடுத்து கிறித்துவ கல்வி முறையில் மேலோங்கிய கல்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா சமய கல்வி. கிறித்துவ கல்வி முறையில் மேலோங்கிய கல்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா சமய கல்வி. அடுத்து கல்வி அறிவினை பெறுவதற்கு ஏற்ற பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம். கல்வி அறிவினை பெறுவதற்கு ஏற்ற பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம். அடுத்து தொடக்க கல்வி எம்மொழியில் அமைதல் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி வந்து எந்த மொழியில வந்து அமைதல் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்மொழியில வந்து அமையணும். அப்படி தாய்மொழியில அமைஞ்சால் மட்டும்தான் வந்து கற்பிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ண ஈஸியாக இருக்கும். அப்போ தொடக்க கல்வி எம்மொழியில் அமைதல் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்மொழியில். அடுத்து யுனெஸ்கோ அமைப்பின் தலைமையகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ். பாரிஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இருக்குது. எங்கே? பாரிஸ். அடுத்து நுண்ணிலை போதனை எனும் முறையை முதன் முதலாக கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆலன். ஆலன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணிலை போதனை எனும் முறையை வந்து முதன் முதலாக வந்து கண்டறிந்தவர் யாரு? ஆலன். அடுத்து கணித பாடங்களில் உலகளவில் முதலிடம் பெறுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானியர். ஜப்பானியர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணிதத்தை வந்து முதலிடம் வந்து பெறக்கூடிய ஒரு மக்கள். கணித பாடங்களில் உலகளவில் முதலிடம் பெறுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானியர். அடுத்து இந்திய கல்வி பற்றி ஆய்வு செய்ய ஹார்டாக் ஹார்டாக் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன். ஓகேவா? இந்திய கல்வி பற்றி ஆய்வு செய்ய ஹார்டாக் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கல்வி பற்றி ஆய்வு செய்ய ஹார்டாக் பள்ளி குழு வந்து அமைக்கப்பட்டது. அடுத்து குளவி பள்ளிகளில் கல்வி முறை எப்படி அமைய வேண்டும்னு பார்த்தீங்கன்னா புலக்கல்வியாக இருக்கணும், விளையாட்டு கல்வியாக இருக்கணும், கைவேலை அடங்கியதாக வந்து இருக்கணும். குளவி பள்ளிகளில் குளவி பள்ளிகளில் கல்வி முறை எப்படி அமைய வேண்டும்னு பார்த்தீங்க அப்படின்னா புலக்கல்வி, விளையாட்டு கல்வி, கைவேலிகள் அடங்கியதாக இந்த மூணுமே வந்து இருக்க வேண்டும். எங்க? குளவி பள்ளிகளில்.
அடுத்து மாண்டிச்சேரி அம்மையார் துவங்கிய பள்ளியில் பள்ளியால் பயன்பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாண்டிச்சேரி பல் அம்மையார் துவங்கிய பள்ளியில் வந்து பயன்பெற்றோர் யார்? குழந்தைகள். அடுத்து ஸ்டிமுலஸ் வேரியேஷன் என்பதில் கவரப்படும் உறுப்பு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண், காது, வாய். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிமுலஸ் வேரியேஷனில் வந்து கவரப்படக்கூடிய உறுப்பு கண், காது, வாய். அடுத்து தேக்கம் என்பது என்ன? தேக்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஒரு வகுப்பில் பல ஆண்டுகளாக வந்து தேங்கி இருப்பது தான் வந்து தேக்கம். நிறையா ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழே தெரியாமல் தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்லாம் வந்து ஒரு ஒரு வகுப்பை ரெண்டு மூணு வருஷம் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ தேக்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஒரு வகுப்பில் பல ஆண்டுகள் தங்கி போவது. அடுத்து மன்னர்கள் அனைவரும் கொடை வழங்கும் துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா வள்ளி. மன்னர்கள் அனைவரும் கொடை வழங்கும் துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா வள்ளி. ஓகேவா? அடுத்து மடங்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிச்சந்தம். ஓகேவா? மடங்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிச்சந்தம். அடுத்து சென்னை மாகாணத்தை விட்டு ஆந்திரா பிரிந்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ. சென்னை மாகாணத்தை விட்டு ஆந்திரா பிரிந்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ. அடுத்து பிரகதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள இடம் பார்த்த பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். பிரகதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள இடம் வந்து தஞ்சாவூர். அடுத்து தொழில்நுட்ப கல்வி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுகிய தொழில்துறையில் தீவிர பயிற்சி தரு தருவது தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி. ஓகேவா? குறுகிய கால குறுகிய தொழில்துறையில் தீவிர பயிற்சி பெறுவது வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி. அடுத்து வேத கருத்துக்களை ஆழ்ந்து சிறந்த கொள்கை விட உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். வேத கருத்துக்களை ஆழ்ந்து சிறந்த கொள்கையை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். அடுத்து திறமையான கற்பித்தல் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணவனை சிந்திக்க வைப்பது. திறமையான கற்பித்தல் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணவனை சிந்திக்க வைப்பது. அடுத்து இந்திய யூனியன் பிரதேசங்களில் எது அதிக கல்வியறிவு கொண்டதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சண்டிகர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக கல்வியறிவு கொண்டது. அடுத்து இந்திய அணுசக்தி கமிஷன் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. ஓகேவா? இந்திய அணுசக்தி கமிஷன் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. அடுத்து சர்தார் வல்லபாய் படேல் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத். குஜராத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் படேல் பல்கலைக்கழகம் வந்து அமைந்திருக்கு. அப்போ இந்த வீடியோ தொகுப்புல மிக முக்கியமான முப்பது வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த வினாக்களில் வரக்கூடிய வினாக்கள்லையோ இல்லைன்னா விடைகள்லையோ ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணலாம். தமிழை பொறுத்த மட்டும் வந்து அதாவது சைக்காலஜி அண்டு பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து நம்ம பிஎட்ல இருக்கக்கூடிய சைக்காலஜி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சி ஜிகே அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் வந்து நமக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், அதிகமாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது வந்து சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் அண்டு க கல்வி உளவியல் இந்த மூணையுமே வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா உற்சாகத்தோடு படிக்கணுமோ அதை பொறுத்து தான் வந்து எக்ஸாமில் வந்து மார்க்குமே வந்து நம்ம நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும்.
அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இல்லைனா இந்த கிளாஸ் வந்து இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த அந்த ரீப்ளே வந்து கொடுக்கப்படும். ஓகேவா? அதே மாதிரி Tamil test page, English test page, maths, physics, chemistry எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு மார்க் கெயின் பண்ணுற ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் கால்பர் வரல, கால்பர் வரதுக்குள்ளேயுமே இப்போ இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு நம்மளே வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம். கால்பர் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட்டு டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்க்கணும். அதுதான் வந்து நமக்கு ஒரு தாரக மந்திரமாக இருக்கணுமே தவிர கால்பர் ஆனதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் வந்து தேடி பிடிச்சி படிக்கவும் நமக்கு வந்து டைம் இருக்காது. அதனால் இப்போ இருந்தே படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுமே வந்து அதிகமாக வந்து மார்க் வந்து கெயின் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போட்ட வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.